இது நம்ம மன்னார்குடி கடத்தெருவு ரயில்வே ஸ்டேஷன் மிக பக்கத்தில் உங்களுக்கு அருமையான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து மன்னார்குடி போகிற லைனுங்க. இது தஞ்சாவூர் போகிற லைனு. மிக பக்கத்தில் உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெறும் ஒரு நிமிஷத்தில் இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. இது வந்து நம்ம கிழக்கு பக்கம் பார்த்த மனைங்க. பக்கத்துலலாம் வீடெல்லாம் கட்டியிருக்காங்க பாருங்கள். கிழக்கு பக்கம் பார்த்த ஒரு நீளம் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடிக்கு இருக்குங்க. ரோடு பேஸ் தெரியுது பாருங்கள். அதாங்க தஞ்சாவூர் போகிற மெயின் ரோட்டுங்க. ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு நம்ம இடம் வேணும்னு கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு உண்டான சிறந்த இடமா இது அமையுங்க. ரோட்லேருந்து கார்னர் பீஸு தாங்க இது. இந்த நகரில் வந்துட்டு பக்கத்தில் எல்லாமே வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. எல்லாம் விஐபியான எல்லா ஏரியா தாங்க இது. கடத்தெரு பக்கத்தில் ஒரு மெயினான ரோட்டில் இது போல் இடம் கிடைக்கிறது ரொம்ப அரிதுங்க. அதுக்கு உண்டான சிறந்த இடமா இது அமையுங்க. இந்த இடத்துலேருந்து ஸ்டார்டிங்க கார்னரில் ரோடு பேஸ் இது. இந்த பக்கம் தஞ்சாவூர் போகிற ரோட்டுங்க இது. இந்த ஸ்டார்டிங் போஸ்ட் மரம் இருக்குது பாருங்கள். இந்த கார்னர்லேருந்து தாங்க ஆரம்பிக்குது. நம்ம இடத்துக்கு மிக பக்கத்தில் பஸ் ஸ்டாப்பே இருக்குங்க. பஸ்ஸை விட்டு இறங்கி அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்துடலாங்க. ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி இதில் இருக்குங்க. ஃப்ரண்டேஜ் மட்டும் இந்த கார்னர்லேருந்து அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அடிக்கு இருக்குங்க. ஒரு தாராளமான ஸ்பேசஸ். இது இப்போ மரம் செடிலாம் இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்க அப்படி தெரியுதுங்க. இதை க்ளீன் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு நீட்டாக ஒரு நாலாயிரம் சதுரடி ஒரு பாக்ஸ் ஷேப்பில் உங்களுக்கு கிடச்சிருங்க. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா அந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.